இன்றைய Vaadivasal நிகழ்ச்சிக்காக கம்மான்பேட்டையில காளை மாடுகளை வளர்த்து அதை மஞ்சு விரட்டுக்காக பயிற்சி அளித்திருக்கக்கூடிய விஸ்வநாதன் அவர்களை தான் நம்ம சந்திச்சு பேச போறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அவர் கலந்துக்கிற மஞ்சு விரட்டில் அவருடைய காளைகள் வந்து எல்லா போட்டிகளையும் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு, ஒரு சில போட்டிகளை தவிர. மற்றபடி இந்த ஊர்ல இருக்கக்கூடிய காளை மாடுகளே அவருடைய காளை மாடுகள் வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்றது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம அவர் எப்படி காளைகளுக்கு வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு, மஞ்சு விரட்டுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி காளைகளுக்கு எந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் தராரு, எந்த மாதிரியான சிறப்பான பயிற்சிகள் வந்து தந்துட்டு இருக்காருன்ற விஷயத்த அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் விஸ்வநாதன்.
வணக்கம் மேடம்.
இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து வாடி வாசல்ல வந்து மஞ்சு விரட்டுன்னு சொல்லிட்டு மாடுகளுக்கு வந்து ஓட்டப்பந்தயம் வந்து நடத்துவாங்க இல்லையா, காளை மாடுகளுக்கு.
ஆமாம் மேடம்.
அதுல வந்து நீங்க வந்து காளைகளுக்கு வந்து தனித்துவமான பயிற்சிகள்லாம் தருவீங்க அப்படின்னு கேள்விப்பட்டு வந்திருக்கோம்.
ஆமாம் மேடம்.
அந்த வகையில வந்து மாடுகளுக்கு வந்து இப்போ போட்டி நடக்க போகுது, Manjuviratu வந்து இப்போ குறிப்பிட்ட நாள்ல நடக்க போகுது அப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க இல்லையா?
ஆமாம் மேடம்.
எத்தனை மாதங்களுக்கு முன்னாடி வந்து பயிற்சி வந்து ஆரம்பிப்பீங்க?
ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து பயிற்சி கொடுத்துட்டே இருப்போம். கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆனாவே அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம பயிற்சி கொடுத்துக்கு ஆரம்பிச்சிடுவோம். ஜனவரி வரைக்கும் கம்பல்சரி அதுக்கான ஃபுட்டெல்லாம் கொடுத்துட்டே இருப்போம். அதுக்கப்புறம் அளவு கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுவோம். ஃபுட்டை கம்மி பண்ணிவிட்டா அதுக்கு ரேஸுக்கு ஏற்ற மாதிரி நீச்சல் கொடுப்போம். அதுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி மண் கலரத்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணிகிட்டே இருப்போம். 2009 வாங்கினது இந்த மாடு. 2009 வாங்கி இது 16 வருஷமாகுது. இது வந்து சிறப்பான ஓட்டத்தில் இங்கே எங்கள் ஊர்லேயே பேர் கம்மான்பேட்டை ஊர்லேயே, வேலூர் மாவட்டத்தில் கம்மான்பேட்டை ஊர்லேயே முதல் முதல்ல மன்மதன் பேர் எடுத்த குத்த காளையே இதுதான், மன்மதன் தான் இதுக்கு.
பேர் வந்து மன்மதன்.
அதே மாதிரி ஆந்திராவுக்கும் போவோம். ஆந்திராலும் இதுக்கு ஃபேமஸான பேர் இதுதான், புரியுதா? ஆனால் இது ஃபஸ்ட்டு செகண்டெல்லாம் அடிச்சிருக்கு. ரொம்ப தெருவில் 4வது 5வது ப்ரைஸு ஒரு கம்பல்சரி ஒரு 30-40 ஊரில் வாங்கியிருக்கு. அது மாதிரி
இப்போ மன்மதன்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க இல்லையா? அந்த பேர் வந்து எந்த போட்டிக்கு அப்புறமா அந்த பேர் வந்து இதுக்கு வந்தது?
ஃபஸ்ட்டு தெருவில் விட்டோம், அப்போ பேர் வைக்கல ஃபஸ்ட்டு தெருவுலேயே. ரெண்டாவது தெருவுலேருந்து மாடு நல்லா போச்சு, சிறப்பாக இருக்குது நம்மளுக்கு அப்படின்னு ஒரு பேர் குடிப்பட்டு பசங்கள்லாம் எல்லாம் கூட இருக்க பசங்க தேடிட்டு அதனால மன்மதன் பேர் வச்சோம். அன்றைக்கிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அதே பேர் தான். இப்போ இருக்க இதை விட இன்னும் ஒரு 4 காளை இருக்குது. அந்த 4 காளைக்கும் இதுக்கப்புறம் மன்மதன் தான் பேரே வச்சுருக்கோம். ஜூனியர் சீனியர் தான் வச்சுட்டு விட்றோம்.
மன்மதன் ஜூனியர், மன்மதன் சீனியர், அந்த மாதிரி
ஆமாம், அப்படி தான் பேர் தான், அப்படி தான் வச்சு விட்டுட்டு இருக்கோம் இன்னி வரைக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன்மதன்னு பேர் மற்றவங்க வச்சாலும் வந்து நாம வந்து வீட்டில் செல்லமாக வந்து மாடுகளையோ இல்லை காளை மாடுகளுக்கு வந்து செல்லமாக நம்ம பேர் வச்சு கூப்பிடுவோம் இல்லையா?
அது வந்து பேர் வந்து வெள்ளையான்னு கூப்பிடுவோம். டே வெள்ளையா அப்படின்னா கம்முன்னு பார்ப்பார், எட்டி பார்ப்பார். அதே மாதிரி ரேஸ் விட்டு வெளியே வந்தவொடனே அவுட்டில் வந்தால் கூட டே வெள்ளையா நில்றானா அப்படின்னு நிற்கும். அதேமாதிரி கவுரெல்லாம் போட மாட்டோம், பிசு கவுரு தான் இருக்கும் வயிற்றுல. அது கம்பல்சரி கவுரில் டே நான் வெள்ளையான்னு கையாட்டினா அப்படியே வந்து நிற்கும். ஆளாண்டே வண்டியாண்டே வந்து சுற்றி சுற்றி வரும். ஆளை பிடி நம்ம ஆளுங்க தெரிஞ்சிச்சுன்னா கம்முன்னு நிற்கும். வெளியாள் கண்டா ஓடி போய் அடிக்கும்.
இப்போ வெள்ளையா நீங்க கூப்பிட்ட உடனே வந்து நிற்கும் இல்லையா?
வந்து நிற்கும், கம்பல்சரி வந்து நிற்கும் அந்த இடத்துல.
இப்போ வெள்ளையா வந்து நீங்க முதல் முதல்ல ஒரு போட்டிக்கு அனுப்பிச்சிருப்பீங்க இல்லையா? முதல் முதல்ல ஒரு மஞ்சு விரட்டுக்கு வந்து வெள்ளையனை வந்து தயார்படுத்தி அனுப்பிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த தருணம் இப்போ முதல் முறையா வந்து ஒரு மஞ்சு விரட்டுக்கு போகும்போது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்கும்,
ஆமாம், எப்படி போவோமோ என்ன அந்த இடத்துல என்ன பண்ணுன்னு தெரியாது, நம்ம பசங்க என்ன பண்ணோம், நம்ம இவ்வளோ பண்ணிட்டோமே, மாடு நல்லபடியாக ப்ரைஸ் பண்ணி கொடுக்குமா நம்மளுக்கு அப்படின்னு எண்ணம். ஆனால் ஃபஸ்ட்டுலேயே வந்து கொஞ்சம் ஃபெயிலர் தான் ஆச்சு. ஃபஸ்ட்டு தெருவில் வாங்கி 2009லேயே வந்து ஃபெயிலர் ஆயிடுச்சு. ரெண்டாவது தெருவு இதை விட நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அதை வந்து நல்ல முறையாக பண்ணி அடுத்த தெருவில் நம்ம ப்ரைஸ் அடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணோம். அதுக்கப்புறம் ப்ரைஸ் நல்லா கம்பல்சரி வாங்கிட்டே தான் இருந்துச்சு.
ஓகே, முதல் போட்டியில வந்து ஒரு சில தவறுகள் பண்ணேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? என்னென்ன தவறுகள், அது என்னென்ன மாத்திருக்கீங்க?
அது வந்து என்னன்னா மாடு வேகமாக ஃபஸ்ட் ரவுண்டு போயிடுச்சு, நல்லா ரீடிங்லேயே இருந்துச்சு, தேர்டு ப்ரைஸில் இருந்துச்சு. செகண்ட் ரவுண்டு போகும்போது போய் வெளியே அவுட்டில் போயிட்டு மாங்காய் கலையில் போய் மாட்டி கால் வந்து வீக்கம் ஏறிச்சு. பேக் சைடு கால் வந்து அடிபட்டு மாடு நிறுத்திச்சு. போட்டோம், ரேஸ் வந்து பாயிண்ட் அதிகமாக போயிடுச்சு. கணக்கில் வர நம்ம கணக்கு ஏற்ற மாதிரி வரல, மாடு பாயிண்ட் விட்டு வெளியே போயிடுச்சு. அதனால் அப்படியே மாடு ஏற்றிட்டு வந்துட்டோம்.
அதுக்கு அடுத்தடுத்த போட்டியில வந்து
அதுக்கு அடுத்த போட்டியில் ஃபஸ்ட்டு போட்டிக்கே வந்து நாலாவது, அதுக்கப்புறம் ஆறாவது ப்ரைஸ் வாங்குச்சு. ரெண்டாவது தெருவில் போடும்போது அதுக்கப்புறம் 9வது ப்ரைஸு, 11வது ப்ரைஸு இப்படியே தள்ளி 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 கிட்டக்கிட்டே வாங்கிட்டே வந்துச்சு. ஒரு அந்த டைமில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நின்றுச்சு. அந்த கொஞ்சம் மாடெல்லாம் விடக்கூடாது, ஜல்லிக்கட்டு விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டாங்க. 5 வருஷமாக மாடே விடல. அதுக்கப்புறம் திருப்பியும் ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு தெருவு நம்ம இங்கே கமான்பேட்டிலே போட்டோம். எப்படி தான் போகுதுன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம், மாடு இவ்வளோ நாள் நிற்கிறதே என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து முயற்சி பண்ணி இங்கே ஒரு தெருவு போட்டோம், நல்லா சிறப்பான போச்சு. அதுக்கப்புறம் தெருவு போட்டால் 9வது ப்ரைஸ் வாங்குச்சு. அதுக்கப்புறம் 4வது 3வது அப்படியே வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வருஷத்துலேயே வந்து ஃபஸ்ட்டு செகண்டே வாங்கி கொடுத்துச்சு.
முதல் பரிசுன்னும் போது அது வந்து நம்மளால வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவமா இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
என்னதான் வந்து 8வது பரிசோ இல்லை 9வது பரிசோ வாங்கும் போது வந்து நம்ம சாதாரணமாக தான் எடுப்போம். ஆனா முதல் பரிசு வாங்கும்போது நமக்குள்ளே சந்தோஷம் வரும், நம்ம நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்கோம், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வெள்ளையா வந்து நம்மளுக்கு வந்து.
அதே மாதிரி ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிக்கும் போது கூட இது 2 பாயிண்ட் தள்ளி தான் அடிச்சிச்சு. நம்ம மாட்டுக்கும் ஆப்போசிட் மாட்டுக்கும் வந்து 2 பாயிண்ட்டுக்கு வித்தியாசமாக அடிச்சிச்சு. கெப்பாசிட்டியில் தான் அடிச்சு தான் ஒண்டி அவ்வளோ கிட்டத்துலலாம் யாருக்கும் கொடுத்து கொடுக்கல. இவ்வளோ சீக்கிரம் அடிக்கல, அடிக்கிறதுக்கு முடியல அவங்களால. எவ்வளோ பேர் வந்து மோதினாங்க. ஆனால் 3 ரவுண்டு போட்டோம் அன்றைக்கி. 3 ரவுண்டில் அடிச்சு காட்டினார் நம்மால்.
அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு போட்டிகள் நடக்கும் இல்லையா? இப்போ மஞ்சு விரட்டு போட்டிகள் வந்து நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க. மொத்தமா எத்தனை பரிசுகள் அதுல தருவாங்க?
அதில் வந்து ஒரு 35 ப்ரைஸு 40 ப்ரைஸே விற்கும். ஆனால் காளை வந்து 350 காளை 400 காளை வரும் கம்பல்சரி. 400 காளை இப்போல்லாம் வந்து 600 காளை வருது ஒரு வருஷத்துக்கு. ஒரு தெருவுக்கு 600 காளை வருது. ஆனால் ப்ரைஸ் வைக்கிறது பார்த்தா 40 ப்ரைஸு 45 ப்ரைஸோட க்ளோசிங் ஆயிடுது.
பரிசுகள் வந்து இன்னும் அதிகப்படுத்தினா நல்லா இருக்கும்.
அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும். அதே மாதிரி 2 ரவுண்டு வச்சா நல்லாயிருக்கும் இன்னும். ஆனால் இங்கே வைக்கிறது எல்லாமே எல்லா வீட்லேயுமே வந்து ஒரு ஒரு ரவுண்டு தான் விட்றாங்க. அதுதான் ரொம்ப இதுவாக கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ரவுண்டுக்கு மாடு இல்லை, இதுவெல்லாம் 3 ரவுண்டு 2 ரவுண்டுக்கு தான் மாடு. இன்னும் பாயிண்ட் குறைச்சி குறைச்சி தான் போவோம். ஒரு செகண்ட் ரவுண்டு ஃபஸ்ட் ரவுண்டு போகிறத விட செகண்ட் ரவுண்டு போனோம்னா இன்னும் அபாரமாக குறைக்கும். 60 பாயிண்ட் 50 பாயிண்ட் குறைச்சியே வரும் மாடு, அந்த அளவுக்கு போவோம்.
பொதுவாகவே நீங்க வந்து மஞ்சு விரட்டுல வந்து கலந்துப்பீங்க இல்லையா? அது வந்து உங்க ஊர்லயே வந்து கலந்துப்பீங்களா இல்ல வெளியூருக்குலாம் போவீங்க?
இல்லை வெளியே வெளியே ஊர் போவோம், அதர் ஸ்டேட்டுக்கு கூட போவோம். ஆந்திரா எங்கே வேணால் போவோம். திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், ஆர்னி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், எல்லா மாவட்டத்துக்கு போயிடுவோம்.
பொதுவாகவே வந்து காளை மாடெல்லாம் நம்ம வச்சிருந்தா வந்து ஜல்லிக்கட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் நீங்கள் வந்து மஞ்சு விரட்டுக்கு வந்து அனுப்பியிருக்கீங்க. ஏன் ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் வந்து நீங்கள் பயிற்சி கொடுத்து அதுக்கு அனுப்பலான்னு ஒரு எண்ணம் இருந்திருக்கா உங்களுக்கு?
இல்லை, எங்களுக்கு ஜல்லிக்கட்டெல்லாம் அவ்வளோ பிடிக்காது. ஜல்லிக்கட்டுன்னா இங்கே யாரும் இந்த சுற்றுவட்டத்தில் எங்கேயும் இல்லை அந்த மாதிரி போட்டியெல்லாம். ஆனால் இது வந்து என்னென்னா மஞ்சு விரட்டுனா இங்கே எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு போட்டியாக இருக்கும். சின்ன வயசுலேருந்தே இவ்வளோ பெரிய வயசாகிடுச்சு, 31 வயசு ஆகுது. 31 வயசுலேயும் மாடு வந்து இந்த ஃபீல்டு நம்மளுக்கு பிடிக்கும்னுக்கோசரம் இவ்வளோ அன்பாக இது வச்சிட்டு இருக்கோம். புரியுதா? அதே மாதிரி மாடு ஓட்டம் தான் எங்களுக்கு முக்கியம். ஜல்லிக்கட்டெல்லாம் எங்களுக்கு அவ்வளோ பிடிக்காது. ஜல்லிக்கட்டு ரேஸ் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ மஞ்சு விரட்டுல வந்து நீங்கள் வந்து பயிற்சி எடுத்து அனுப்புவீங்க இல்லையா, என்னென்ன மாதிரியான பயிற்சிகள் வந்து நீங்கள் வந்து மாட்டுக்கு தருவீங்க?
ஃபஸ்ட்டு எடுத்துட்டோடனே நீச்சல் கொடுப்போம். முதல்ல வந்து இப்போ என்ன கண்டிஷன் இருக்கோ அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு எப்பவுமே நீச்சல் போடுவோம். நீச்சல்
இப்போ நீச்சல் வந்து நீங்கள் கொடுக்கும்போது 1 மணி நேரம் நீந்தணும் அந்த மாதிரியா இல்லை
இல்லை ஒரு 20 நிமிஷம் தண்ணியில் சுற்றிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நிற்க வச்சுட்டு திருப்பி இன்னும் 20 நிமிஷம் போடுவோம். கம்பல்சரி அரை மணி நேரம் ஆச்சு தண்ணியில் நீச்சல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு
ஏன் நீச்சல் பயிற்சி வந்து தந்துட்டு இருக்கீங்க?
மூச்சு வாங்கிறது, மூச்செல்லாம் டம் கட்டணும்ல. நம்ம மாடு வந்து நான் ஃப்ரீயாக போகணும், மாடு எந்த வலியும் இருக்கக்கூடாது உடம்புல. அந்த மாதிரி மூச்செல்லாம் தம் கட்டி தெரு விட்டு வெளியே வரணும். அந்த மாதிரி விஷயத்துக்காகோசரம் தான் அந்த நீச்சலே கொடுக்குறோம் பயிற்சி. அதுக்கு அந்த தம் கட்டி வரத்துக்கு தான் நீச்சல். அதேமாதிரி ஒரு டைமே கொடுக்க மாட்டோம். கம்பல்சரி தெரு போகிறவங்களே ஒரு 10 முறையாச்சும் நீச்சல் போட்டால் தான் மாடு வந்து அந்த தம்முக்கு அலையும். மாடு கம்பல்சரி நீ 10 ரவுண்டு போனால் கூட செழிக்காமல் போகிறதுக்கு காரணமே வந்து நீச்சலுக்கு தான் இருக்குது மாடு மெயின்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 முறையாவது வந்து நீந்த வைக்கணும் இல்லையா?
ஆமாம், நீஞ்ச வைக்கணும். அதே மாதிரி அதுக்கான ஃபுட்டு வந்து நம்ம உணவு நல்லாவே கொடுத்தா தான் வந்து நல்லா ஸ்டெமினா இருந்தால் தான் மாடு கம்பல்சரி மாடு வெளியே போகும். அதேமாதிரி வளர்க்காம மாடு போட்டோம், நம்ம மாடு ப்ரைஸ் அடிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சா மாடு கம்பல்சரி ப்ரைஸ் அடிக்காது. ஏன்?
சத்தான உணவுகள்னு சொன்னீங்க இல்லையா, என்னென்ன மாதிரியான உணவுகள் வந்து காளை மாட்டுக்கு தருவீங்க?
ஆமாம், கேவுரு தருவோம், கம்பு தருவோம், சோளம், மக்காச்சோளம், அதுக்கப்புறம் கோதுமை, அதை தெனை, அதுக்கப்புறம் பச்சைப்பயிறு, மூக்கடலை, அதுக்கப்புறம் வேர்க்கடலை, இதெல்லாம் போட்டு மாவு அரைச்சிட்டு கூழாக்கிட்டு கம்பல்சரி ஊற்றுவோம். கொள்ளு வந்து ஊற வச்சு ருப்பி எடுத்து வந்து போடுவோம். இலத்தவிடு, கடலை நொய், பச்சைப்பயிறு, அதுக்கப்புறம் எல்லாம் இதெல்லாம் நொய் தான். மாவு மட்டும் தான் கூழாக்கி எடுத்துன்னு வருவோம். இதெல்லாம் நொய் ஆக்கிட்டு வந்து வச்சு ஒரு அண்ணோட ஃபுல்லாக வச்சு அதை பாட்டு சாப்பிட்டு தெம்பையாக இருப்பார்.
இது வந்து கிட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க.
3 மாதத்துக்கு முன்னாடியே இந்த ஆமாம் முயற்சி பண்ணது வந்து 3 மாதத்துக்கு முன்னாடியே தொட்டி அந்த மாதிரி வச்சாதான் உடம்புல ஏற்ற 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 தான் அந்த நரம்பு ஃபுல்லாக வேலை செய்யும்.
3 மாசத்துக்கு முன்னாடி
அதுக்கப்புறம் நம்ம நீச்சல் போடுறதுனால என்ன ஆகுதுன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகும் மாடு. நம்ம கொடுக்குற ஊட்டத்தை வந்து ட்ரை ஆகிடும் மாட்டை. ட்ரை ஆயிடுச்சுன்னா தான் வயிறெல்லாம் ஃபுல்லாக இழுத்து, அந்த தொப்பையாக இருந்தால் கூட அந்த வயிறு இழுத்துக்கும். நல்லா தம் கட்டி வெளியே வரணும் மாடு. அதுக்கு தான் அந்த இவ்வளோ ஃபுட்டும் கொடுத்துட்டு வர்றது.
நீச்சல் பயிற்சி தருவீங்க, உணவு வந்து நல்ல சத்தான உணவுகள் தருவீங்க. அதை தாண்டி வேற என்னென்ன பண்ணுவீங்க?
அதுக்கு தாண்டினா நம்ம முட்டை போடுவோம், பால் கொடுப்போம், ஆட்டோட பால் கறந்து தந்து கொடுப்போம். காலையில் 2 முட்டை ஆட்டுப்பால் ஊற்றுவோம். ஒரு ஒரு 4 நாள் போட்டோமா 5வது நாள் சூப்பு, ஆட்டுக்கால் சூப் வச்சு ஊற்றுவோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரம் இந்த மாதிரி சாப்பாடு கொடுப்போம். திருப்பி என்ன பண்ணுவோம், திருப்பி நீச்சலுக்கு எடுத்து போய் போட்டு திருப்பி வந்து அதே மாதிரி உணவு கொடுத்துட்டே தான் மாற்றி மாற்றி கொடுத்துட்டே தான் இருப்போம்.
இப்போ வந்து நீங்க முதல் போட்டியை பத்தி சொன்னீங்கல்ல, முதல் பரிசை பத்தியும் நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி தோல்வியும் அடைஞ்சிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்,
ஒரு சில சமயம் தோல்வி அடைஞ்சும் போது நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். என்னடா குழந்தைங்கள்லாம் வந்துச்சு, ஏன்டா அப்படி ஆயிடுச்சு, என்னடா ஆயிடுச்சு. ஒரு சில ஊர்லேயும் வந்து மாடு நல்லாவே போனால் கூட ஆனால் அவங்க ஊர் ஆளுங்க ரொம்ப சத்தாயிச்சிடுவாங்க. ப்ரைஸு சரியாக கொடுக்க மாட்டாங்க, அவங்க கொடியாட்டத்தை சரியாக ஆட மாட்டாங்க, ரீடிங் அடிக்கிறது சரியாக அடிக்காமல் மாற்றி மாற்றி சொல்லிட்டு மாடு ரொம்ப அதுக்காகவே 4 ரவுண்டு 3 5 ரவுண்டு கூட போட்டிருக்கோம். அதை அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு ரொம்ப. ஆனால் ரொம்ப கஷ்டமாயிடுவாங்க. இங்கேருந்து ரொம்ப லாங்கில் எடுத்துமே போடுவோம். அந்த மாதிரி தெருவில் இங்கே லோக்கல்னால் பிரச்சனை கிடையாது. ஆனால் விட்ற இந்த தெருவுனா அந்த தெருவு அடிச்சு காட்டணும்னு நம்ம அந்த ஒரு வெறியாயிடும். எங்கேருந்து லாங்கில் எடுத்து போயிட்டாவே மாடு ரொம்ப கஷ்டமாயிடுது. என்னடா இவ்வளோ செலவு பண்ணி போய் இந்த மாதிரி சத்தாயிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசு கஷ்டமாயிடும். வந்து பசங்க விட்டுருவானுங்க. அது சரி விடுனா அந்த தெருவு நம்ம இங்கே பார்த்துக்கலாம்ண்ணா, எங்கன்னா லோக்கலை பார்த்து அடிச்சிக்கலாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு விடுவானுங்க பசங்க.
இப்போ பொதுவா வந்து வெளியூருக்கு நீங்க வந்து மஞ்சு விரட்டுக்காக போகும்போது இப்போ மாடு கூட்டிட்டு போகணும்னா அதுக்காக வண்டி செலவாகும்.
ம்
அது மட்டும் இல்லாம அங்க போயிட்டு வந்து அந்த பகுதியை பார்த்துட்டு அங்க டோக்கன்லாம் வாங்கணும்.
டோக்கன்
என்னென்ன மாதிரியான அதுக்கான வழிமுறைகள் இல்லைன்னா நெறிமுறைகள் அதை பத்தி சொல்லுங்க.
வழிமுறைங்கன்னா நம்ம முன்கூட்டியே புக் பண்ணிவிடுவோம். டோக்கனை வந்து புக் பண்ணிவிடுவோம். நம்ம இங்கேருந்து போயிட்டு ஆன்லைன் மூலிமா காசு அனுப்பிச்சிட்டா கூட அவங்க எடுத்து வச்சுடுவாங்க. நாங்கள் போயிட்டு ஊரில் போயிட்டு இந்த மாதிரி பேர் சொல்லிவிட்டு ஊர் பேர் சொல்லிவிட்டு மாடோட பேர் கேட்பாங்க. அந்த பாடு பேர் சொல்லிட்டு நம்ம டோக்கன் நம்பர் சொன்னால் கொடுத்துடுவாங்க. டோக்கன் எடுத்து வாங்கிட்டு வந்துடுவோம். அதுலேயும் வெடிகாலம் இங்கேருந்து கிளம்பிடுவோம். 5 மணி 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோன்னா மணி 7 மணி 8 மணிக்கெல்லாம். அதுக்கு முன்னாடி வந்து 7 மணி 8 மணிக்கு தான் வழியே காமிப்பாங்க. இப்போ என்னன்னா 4 மணிக்கே போயிட்டு 5 மணிக்கெல்லாம் நிற்கணும். டோக்கன் லைன் பிறகாலாம் நிற்க வைப்பாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த மாதிரிலாம் நார்மலாக அப்படியே போகிற மாதிரியே விட்டுனே இருப்பாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி தான் விட்டுறாங்க.
இப்போ மஞ்சு விரட்டுக்காக நம்ம வந்து காளை மாடுகளை அனுப்பும்போது எதிர்பாராத விதமா வந்து ஒரு சிலர் வந்து முற்றத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவங்கள் நடந்திருக்கா?
இந்த மாட்டில் நந்திருக்கு. ஆனால் எப்படி சொல்கிறது, அடி தான் மாட்டிருக்காங்க. உயிரெல்லாம் யாருக்கும் அந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. அடிபட்டிருக்கு அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அது ரன்னிங்கில் கூட மாடு அடிச்சுட்டு போயிருக்கு. ஆனால் அந்த மாதிரி தான் அடிச்சிருக்கா வண்டி. ஆனால் உயிரெல்லாம் யாருக்கும் அந்த மாதிரி தப்பான எதுவும் ஆகலை. அதே சின்ன குழந்தை போனால் கூட தாண்டிடும், எகிரிடும் மாடு வந்து. அந்த மாதிரியெல்லாம் ஆளை போய் முட்டாது அவ்வளோ சட்டுன்னு. வெளியாளுங்கன்னா தான் கொஞ்சம் சும்மா தலை ஆட்டமாக ஒண்டி அவ்வளோதான் மட்டும், வேறு எதுவும் பண்ணாது.
வெளி ஆட்களா மட்டும் தான் கொஞ்சம் வந்து மிரளும்.
தலாடுவார் எப்படின்னு, யாரு நம்ம ஆளு யாருன்னு தெரியல வந்து பிடிக்கிறதுக்கு வராங்களேன்னு சொல்லிட்டு வந்து நிற்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 நாளைக்கு நீங்கள் வந்து வந்து போயிட்டாங்கன்னா அது கம்பல்சரி அது வந்து ஆளை வந்து தேடும். பார்த்துட்டு அப்படின்னு தலை தூக்கி காமிப்பார் அவர். டே விளையாடினா போதும் அப்படி நின்றுக்கும். தலை தூக்கி நின்று பார்ப்பார் உங்களை.
இப்போ நான் வந்து இந்த மாட்டை வந்து நான் தொட்டு பார்க்கலாம், இல்லைன்னா வந்து
நீங்கள் எங்கே வேணால் தொடலாம், பிடிச்சிக்குங்க, அதில் ஒன்றும் இல்லை.
ஏன்னா நானும் வந்து புது ஆள் இல்லையா, நீங்க தானே சொன்னீங்க.
நாங்கள் பிடிச்சிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து பிடிங்க, உங்களுக்கு பாஞ்சிட்டு தான் பார்க்கலாம்.
ம்
அதெல்லாம் பாயத்துக்கு வாய்ப்பு கிடையாது.
ஓகே, வாய்ப்பு கிடையாது.
ஆமாம், நாங்கள் கூட இருக்க வரைக்கும் உங்களுக்கு பாயாது.
இந்த முறையும் வந்து மஞ்சுவிரட்டு வந்து போட்டிகள் நடக்கும் இல்லையா? இந்த முறை வந்து ஏதாச்சும் வந்து சிறப்பான பயிற்சிகள் அந்த மாதிரி கொடுத்துருக்கீங்களா? ஏன்னா இப்பயும் வந்து போட்டி வரப்போகுது இல்லையா?
இல்லை, இது இந்த மாட்டுக்கு வந்து வயசு பாராயிடுச்சு. நாங்கள் வாங்கிட்டு வந்து இது 16 வருஷமாக ஆகுது. மாடு இது வயசு ஆயிடுச்சு, மாடு போகாது. அதனால் நாங்கள் மாடு நிறுத்திட்டோம். வேறு மாடு வாங்கியிருக்கோம். அந்த மாடு இப்போ தயார் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னொரு 20 நாளுக்குள்ளே தயாராகிடும் அது மாடு. இப்போ ஒரு 80% நல்லா தான் வச்சுட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு 20% மாடு நல்லா தரவாகிடும். தெரு
இப்போ மஞ்சு விரட்டுக்கு அனுப்புறதுக்கு கூட மாடுக்கு வந்து வயசு வந்து இருக்கு. இந்த வயசு வரைக்கும் தான் அனுப்பணும்.
வயசு இருக்குது. ஆமாம், அதுக்கப்புறம் மாடு ஓடாதில்ல, அந்த மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் மாடு போகும்.
எந்த வயசு வரைக்கும் மஞ்சு விரட்டுக்கு அனுப்பலாம்?
ஒரு 4 அதான் 2 பல்லு இருந்துச்சுன்னா கண்ணுக்குட்டிலேருந்தே ஓடும். பல்லு ஃபுல்லாக க்ளோசிங் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மாடு போகாது. போனாலும் ஒரு வருஷம் 2 வருஷம் போகும், அதுக்கப்புறம் க்ளோசிங் ஆகிடும். அதுக்கப்புறம் மாடு நடக்கிறதுக்கு கொள்ளத்துக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படும். 10 ஏந்துக்கிறதுனாவே கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படும். அதனால பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வச்சிட்டு இருக்கோம். வீட்டில் இருக்கட்டும், சரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பேர் வாங்கி கொடுத்த மாடுன்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம் இன்னும் வரைக்கும் அதை.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 வயசு வரைக்கும் மாட்டுக்கு 30 வயசு ஆகிற வரைக்கும் நம்ம ஓட்ட விடலாமா?
இல்லை, அவ்வளோலாம் ஓட முடியாது. ஒரு 15 வருஷம் அவ்வளோதான் லிமிட் அதுக்கு.
ஒரு 15 வருஷம்.
இல்லை மிஞ்சி போனால் ஒரு 16 வருஷம் அவ்வளோதான் லிமிட்டு. நல்லா சிறப்பாக நம்மளுக்கு நல்லா டாப்பாக இருக்கணும், நல்லா ப்ரைஸ் நல்லா கிட்டத்துலேயே அடிக்கணும்னா ஒரு 10 வருஷம் நல்லா டாப்பான மாடு.
இப்போ வந்து மஞ்சு விரட்டுல வந்து கலந்துக்கிட்டா வந்து பரிசுலாம் தருவாங்க இல்லையா?
ஆமாம்,
பீரோஸ் தருவாங்க, கட்டில் தருவாங்க, அந்த மாதிரி சிறப்பான பரிசுகள் தருவாங்கல்ல. நீங்க என்னென்ன பரிசுகள் வாங்கி?
இங்கே வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்குன்னா இங்கே ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து 51,000 ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தேர்ட் ப்ரைஸ் ஃபோர்த் ப்ரைஸ் வாங்குச்சு, ஃப்ரிட்ஜ் வாங்குச்சு. அதுக்கப்புறம் பீரோ வாங்கியிருக்கு, அடுத்து சைக்கிள் வாங்கியிருக்கு, அதுக்கப்புறம் காசுங்க தான் அதிகமாக வாங்கியிருக்கு. அதில் பவுன் வாங்கியிருக்கு, கால் சவரம் அரை சவரம் அந்த மாதிரியே ஒரு அதிகமாகவே வாங்கியிருக்கு இந்த மாடு.
இப்போ வந்தீங்கன்னா ஒரு மாடை வந்து மஞ்சு விரட்டுக்கு தயார் பண்ணிட்டாவே போதும், நம்ம வீட்டில் தேவையான முக்காவாசி பொருட்களை வந்து நம்ம வாங்கிடலாம் இல்லையா?
வீட்டில் அது சேமிப்பு பண்ணி கொடுத்துரும். நம்ம அதுக்காக இப்போ நம்ம 3 மாதமாக அது கஷ்டப்பட்டதுக்கு அது கண்டிப்பாக பலன் கொடுத்துரும். அதேமாதிரி அது நம்ம எப்படின்னா நம்ம எதிர்பார்க்காத தெருவிலலாம் சிறப்பாகவே ஓட்டு கொடுக்கும். நம்ம எதிர்பார்க்க மாட்டோம் இந்த தெருவில் இதில் அடிக்கணும்னு போட்டியிலலாம் கூட. ஆனால் அது டப்பாக இருக்கும். நம்மளுக்கு கேம் பக்காவாக பார்க்கறதுக்கு சரியாக இருக்கும். அதேமாதிரி ஓட்டத்துலேயும் சரியாக இருப்பார் நம்ம ஆள்.
ஓகே. நீங்க வந்து இப்போ எத்தனை காளை மாடுகள் வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க?
இப்போது ஒரு 5 மாடு இருக்குது எங்கள் கலை.
5 மாடு இருக்கு.
ஆமாம்.
இதுக்கு மேலேயும் வந்து வாங்கலாம்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை 5 மாடை மட்டும் மெயின்டைன் பண்ணலாம்?
இல்லை, இப்போ கூட வாங்கலாம் தான் ஆசை தான். ஆனால் கொஞ்சம் காசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கம்முன்னு இருக்கும். இல்லை இது மாடு போடலாம், தெருவில் போட்டுட்டு வேறு மாடுங்களை தயார் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டுட்டு வாங்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறோம் இப்போது.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து பசு மாடை தான் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா வந்து அது பால் தரும், அது மூலமாக வருமானம் வரும். ஒரு சிலர் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி போட்டிகளுக்கு அனுப்பணும், போட்டிகளுக்கு அனுப்பி அதை வந்து வெற்றி அடைஞ்சு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அந்த வகையில் வந்து மாடுகளுக்கு வந்து சிறப்பான பயிற்சிகள் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. ஒரு சில சமயம் வந்து மாடுகளுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போகும் இல்லையா? காளை மாடுகளுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போகும் இல்லையா? அந்த சமயத்துல வந்து நீங்க என்னென்ன பண்ணுவீங்க?
நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்ப்பேன். நானே எல்லா டேப்லெட்டு, மருந்து, மாத்திரை எல்லாத்தையும் வீட்டிலே சேஃப்டியாக வச்சுட்டு இருப்பேன். இதுக்கு என்ன நடக்குது இப்போ தெரியும். நம்ம கையை பிடிச்சி பார்த்தா ஜுரம் அடிக்குதா, இல்லை காதை பிடிச்சி பார்த்தா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், தெரியும் நம்மளுக்கு ஓரளவுக்கு. அந்த தெரிஞ்சு வச்சு நான் ஊசி போடுவேன், மாத்திரை மருந்து கொடுப்பேன். அதுவும் முடியலன்னா டாக்டர் வர சொல்லி பார்ப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சாம்பிராணி, அது ஈரம் கீரம் கோத்துச்சுன்னா, கொஞ்சம் குளிர் ஜுரமாக இருந்துச்சுன்னா, ஈரம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சாம்பிராணி போடுவேன். பெப்பர் போட்டு மிளகு தூள் லைட்டாக தூவிட்டு அதெல்லாம் போட்டு கொஞ்ச நாள் வீட்டில் கொட்டாவில் கட்ட சொல்லுவார். அதில் இது பெருங்காயத்தான் கொடுப்பேன், ஜீரணம் ஆகலைன்னா அது மாதிரிலாம் கொடுத்துட்டு முயற்சி பண்ணுவேன். அதுக்கப்புறம் முடியலனா தான் டாக்டருக்காண்டே போவோம். நம்மளால் முடியாததுக்கு அப்புறம் பட்ஜெட்டில் தான் டாக்டருக்காண்டே பார்ப்போம்.
ஓகே, உங்களால முடியலன்னா மட்டும்தான் நீங்க மருத்துவரை வந்து அணுகுவீங்க இல்லையா?
ஆமாம்.
இப்போ வந்து நீங்க காளை மாடுகளை வந்து ஆந்திராக்கெல்லாம் அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ வந்து நம்ம இங்க லோக்கல்ல அனுப்பும்போது அது வித்தியாசமா இருக்கும். ஏன்னா வந்து வேலூர் ஆகட்டும் இல்லை மற்ற மாவட்டங்களுக்கு அனுப்புறது வந்து சாதாரண விஷயம். இப்போ ஆந்திரா மாதிரியான பகுதிகளுக்கு அனுப்பும்போது கொஞ்சம் வந்து அங்க போயிட்டு நம்ம எப்படி பண்ண போறோம்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையா?
ஃபஸ்ட்டு தெரு இங்கேருந்து எடுத்துகிட்டு போகும்போதே எல்லாருக்கும் பயம், டைம் ஆகி போச்சே, மாடு எப்படி போகுமோ போவாதோ தெரியலையே. மாடு வேறு கால் அடிபட்டுச்சு. இந்த அப்போது நைட்டு எங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அந்த டைமில் கால் அடிபட்டுச்சு. எவ்வளோ அடிக்குமோ அடிக்காதா அடிக்குமோ இது இப்படியே தான் இருந்துச்சு. வையை கூட காமிக்கல, Vaadivasal எதுவுமே வையெல்லாம் காமிக்கல. அப்படியே கூட்டின்னு போயிட்டு சரி போட்டோம். எல்லாருக்கும் எதிர்பார்க்காத ஓட்டமே எடுத்து கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு ரீடிங்லேயே நம்ம மாடு தான் ரீடிங்லேயே இருந்துச்சு. அதுக்கப்புறமா பட்ஜெட்டில் தான் வந்து மூணாவது ப்ரைஸ் தள்ளிச்சு அது.
இப்போ வந்து மஞ்சு விரட்டுக்கு நம்ம அனுப்பும் போது முதல் முறையாக அனுப்பும் போது வந்து கூட்டத்தை பார்த்து வந்து அது பயப்படாம இருக்கணும் இல்லையா? காளை மாடுகள் வந்து சரி கூட்டத்தை பார்த்து மிரளாமவும் இருக்கணும். அதுக்கு வந்து ஏதாச்சும் பயிற்சிகள் தருவீங்களா?
அதுக்கெல்லாம் பயிற்சியே கிடையாது. அதோட வம்சத்திலே வர்றது தான் வந்து மாடு, புரியுதா? நம்ம அதுக்கான பயிற்சியே கிடையாது. அதை மீறி போவோம். ஆளை கையே நீட்டினா கூட தலை ஆட்டிகிட்டே போயிட்டே இருப்பார். அது ஒரு ரேஸு தான் பார்ப்போம் வண்டி, யாரை அடிக்கணும் ஆள் அடிக்கணும் அப்படின்லாம் யோசிக்காது. அதை விட்டால் நம்ம வெளியே வந்துடணும் அப்படி தான் யோசிக்கும். அது வந்து நம்ம இவங்களை பார்க்கலாமா அவங்கள பார்க்கலாம் அடிக்கணும்லாம் ஆசைப்படாது. மஞ்சு அந்த Vadivasal வந்தாவே போதும், நம்மளை விட தள்ளும், நெக்கும். நம்ம 10 பேர் பிடிச்சிட்டு இருந்தா கூட அந்த நெக்கி வரும், வெளியே தள்ளிட்டே தான் வருமா வண்டி, நம்மளை விடுறான்னு சொல்லுவோம். அது அந்த மாதிரி ஒரு முயற்சியிலே தான் இருக்கும். அது அது கிட்டத்தில் வந்தாலும் எதுவும் பண்ணாது. அதே மாதிரி நம்ம கை நீட்டினாலும் யாரையும் அடிக்காது. அப்படியே சும்மா தலை ஆட்டமாக வண்டி அவ்வளோ தான் போயிட்டே இருக்கும். அது பாட்டுன்னு ரேஸ் தான் போகும் வேகமாக.
இப்போ வெள்ளையா வந்து மஞ்சு விரட்டுக்கு வந்து வயசாயிடுச்சு அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டீங்க இல்லையா? இதுக்கப்புறம் வரக்கூடிய மஞ்சு விரட்டுல வந்து எந்த மாடை வந்து நீங்க அனுப்பலான்னு இருக்கீங்க?
இதுக்கப்புறம் வந்து இது அதுக்கு பிறகு வந்து அந்த கருப்பு மாடு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த ஒரு செகிலு மாடு வாங்கியிருக்கோம். அந்த மயில கலர் மாடு வாங்கியிருக்கோம். இப்போதைக்கு 3 மாடு வாங்கியிருக்கோம். இந்த 3 மாடு தான் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். இது இந்த வர வருஷத்துக்கு 2025 பேர் வாங்கணும். எங்களுக்கு இந்த மன்மதன் பேர் வாங்கணும்கோசரம் இப்போ போராடினுக்கிறோம். அந்த பேர் வாங்கணும்.
அந்த கருப்பு மாடுக்கு வந்து மன்மதன் ஜூனியரா இல்ல சீனியரா வச்சிருக்கீங்க?
இல்லை, ஒரு ஒரு தெருவில் சீனியர்னு சொல்லுவானுங்க, ஒரு ஒரு தெருவில் ஜூனியர் தான் சொல்லி பேர் விடுவோம்.
ம்.
இப்போ பொதுவாகவே ஒரு மஞ்சுவிரட்டு நடக்குதுன்னா மொத்தமாக வந்து எத்தனை மாடுகளை வந்து அனுப்புவாங்க? இப்போ ஒரு 300 மாடுகள் அனுப்புவாங்கன்னு நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க இல்லையா? 300 மாடுகளையும் ஒரே நேரத்தில் வந்து திறந்து விடுவாங்களா?
அப்படியெல்லாம் விட மாட்டாங்க. ஒரு ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடை தான் விடுவாங்க. அது வந்து பாயிண்ட் அடிப்பாங்க. செகண்ட் செகண்ட் கணக்கில் அடிக்கணும். செகண்ட் கம்மியாக போகிற மாட்டுக்கு ப்ரைஸ் அதான் பாயிண்ட் பார்த்து கொடுப்பாங்க. செகண்டை விட அதிகமாக போயிடுச்சுன்னா ப்ரைஸ் கிடைக்காது. 300 மாடு ஒரு ஒரு மாடை தான் விடுவாங்க. லைன் பிரகாரம் தான் விடுவாங்க. அதே மாதிரி Vaadivasal வந்து கும்பலெல்லாம் தர மாட்டாங்க. லைன் தான் நிற்கும் மாடுங்க, வரிசையாக தான் நின்று விடுவாங்க.
இப்போ வெள்ளையா வந்து முதல் பரிசு அடிச்சிச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா? அப்போ வந்து எத்தனை நிமிஷத்துக்குள்ள அது வந்து அது கடந்து போச்சு?
அன்றைக்கி ஃபஸ்ட்டு பெரிய லாங்கு தெரு அது, அதில் வந்து 10 செகண்டு போச்சு.
10 செகண்ட்.
ஆமாம், 10 செகண்ட் 10 செகண்ட் 87 பாயிண்ட் ஒன்று போச்சு. அதாவது ரெண்டாவது ரவுண்டு வந்து 11 செகண்டு போச்சு. அதுக்கப்புறம் மூணாவது ரவுண்டு போட்டோம். மூணாவது ரவுண்டு அது சரியாக 11 செகண்டு போச்சு. மற்ற மாடு வந்து 12 செகண்டு போச்சு. அதில் 11.80 11.90 தான் போச்சு. இவன் வந்து 10 செகண்டு போய் 11 செகண்ட் 11 செகண்ட் போச்சு.
10 செகண்ட் போயிருக்காங்க. அப்புறம் 11 செகண்ட் 11
11 செகண்ட் போய் ஆவரேஜாகவே நின்றுச்சு, தனியாக போய் நின்றுச்சு ஃபஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் வர மாடுங்கள்லாம் 12 செகண்டு 13 செகண்ட் பாயிண்ட் ஏற்றினே போச்சு. ஒரு சில மாடு தான் வந்து நம்ம கிட்டலாம் வரல, ஆனால் அவ்வளோ செகண்ட் டிஃப்ரெண்ட்டில் தான் ஆச்சு மாடு.
உங்ககிட்ட இருக்க மற்ற மாடுகளும் வந்து வெள்ளையாக்கு ஈக்குவலாக வந்து அதுவும் வந்து நல்லா சிறப்பாக ஓடுமா?
சிறப்பாக இப்போ ஓடுற மாடு எதுனா அந்த கருப்பு மாடு தான். எங்கள் கையில் இருக்க கருப்பு மாடு தான் வந்து இவனுக்கு அடுத்தது அதுதான் பேர் வாங்கினுக்குது எங்கள் கையில் வந்து. வேறு எந்த மாடும் அந்தளவுக்கு கை கொடுக்கல. இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கோம். அது 2025 தான் ட்ரை பண்ணோம்.
ஓகே, 2025 வந்து முயற்சி பண்ணலான்னு இருக்கீங்க.
முயற்சி பண்ணதுக்கு புது மாடு வாங்கியிருக்கோம். அந்த இந்த பேர் விட்ட பேரை கம்பல்சரி நம்மளை காப்பாற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம்.
பொதுவாகவே வந்து இந்த மாடுகளுடைய வந்து தேவை இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வச்சுட்டு இருப்போம். தேவை முடிஞ்ச உடனே வந்து வித்துருவோம், இல்லைனா வந்து யாருக்காச்சும் கொடுத்துருவோம் இல்லையா? அந்த வகையில் வந்து வெள்ளையா வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து பரிசெல்லாம் முன்னாடி வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால வந்து வெள்ளையா இப்போ ரேஸ்க்கு போகலனாலும் வச்சுட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எங்களுக்கு வந்து இது ஒரு புள்ளியாக தான் நினச்சி வச்சுருக்கோம். இன்னும் கூட எங்களுக்கு வந்து ப்ரைஸு முக்கியம் இல்லை. நம்ம முதல் முதல்ல மாடு வாங்குனது இந்த ப்ரைஸு நம்மளுக்கு இந்த பொருள் தான் வேணும், இன்னி வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கட்டும் இருக்கோம். அன்றைக்கி சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் 16 வருஷமாக ஆயிடுச்சு. 16 வருஷமாக நம்ம குழந்தை மாதிரி நினச்சி வளர்த்துட்டு இருக்கோம் வீட்டில்.
இந்த மாதிரி யோசனையே வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வீட்டில் ஒரு ஆளாக வந்து நம்ம வந்து காளை மாடுகளை வந்து பார்க்கறது வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வீட்டில் ஒருத்தர் இருந்தாவே வந்து நம்ம மதிக்க மாட்டோம். ஆனால் வந்து காளை மாட்டை கூட நம்ம வீட்டில் ஒரு ஆளாக வந்து மதிச்சு வந்து பார்க்கறது வந்து ரொம்பவே சிறப்பான விஷயம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சு விரட்டுக்காக வந்து நிறைய சிறப்பான பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து சத்தான உணவுகள் தந்துட்டு இருக்கீங்க. மாடுகளை, காளை மாடுகளை எந்த அளவுக்கு சிறப்பாக கவனிக்க முடியும், செலவு ஆனாலும் கூட சிறப்பாக கவனிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஒரு கம்பல்சரி ஒரு வருஷம் அதான் ஒரு தெரு, அந்த தெரு போகிற வரைக்கும்னாலுமே எப்படியும் கம்பல்சரி ஒரு 40,000 50,000க்குள்ளேயாச்சும் ஆகும். நம்ம அதெல்லாம் முயற்சி பண்ணாதான் நம்மளோட மாடு ஓடும். ஏன்னா சும்மாவே எடுத்துன்னு வந்து விட்டா ஓடிடும், ப்ரைஸ் அடிச்சிடும் அப்படின்னு நினைக்கிற மாடெல்லாம் எப்படியும் வராது. 100ல் அது ஒரு மாடு தான் ஓடுமா வண்டி. கம்பல்சரி நான் ஓடவே ஓடுறதுக்கு நம்ம உணவு இல்லாமல் ஒரு தெரு ஓடுவோம், நெக்ஸ்ட் தெருனா ஐயோ நம்மளால முடியலையே அந்த மாதிரி நம்ம நிற்கிறோம்ல, அந்த மாதிரி தான் அதுக்கும் ஒரு எனர்ஜி கம்மியாயிடுச்சுன்னா என்ன ஆகும், மாடு கம்பல்சரி ப்ரைஸில் தள்ளி போவோம். ப்ரைஸ் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அடிக்காது, நம்ம செலவு பண்ண காசு கூட வராதுல்ல. அதனால வந்து நம்ம வளர்க்கறது முறையாக வளர்த்தா அது கம்பல்சரி நம்ம எத்தனை தெரு போனாலும் அது செழிக்காமல் போவார்ல. நம்ம இப்போ முயற்சி பண்ணால் அன்றைக்கி நல்லா பேரும் புகையோடு வாங்கிட்டு வரும்ல. அதனால தான் இன்னி வரைக்கும் அது அந்த மாதிரி பேரோட இருக்குது.
கண்டிப்பா வந்து நிறைய விஷயங்கள் நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த 3 மாசம் பயிற்சி எடுக்கிறதுக்கே 50,000 செலவாகும்.
50,000 மிச்சமாகவே ஆகும். நம்ம ஒரு குறிப்பிட்ட உங்களுக்கு சொல்கிறேங்க, அதிகமாக தான் ஆகும், வண்டி கம்மியாக ஆகாது.
காளை மாடை பராமரிக்கிறதுக்கு கூட ஒரு குறிப்பிட்ட வகையில அமௌண்ட் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது இல்லையா?
ஆமாம், அது கம்பல்சரி நம்ம நினைப்போம் இவ்வளோ கம்மியாக போடணும், என்னடா இவ்வளோ காசு செலவாகுதேடா எப்படா அப்படின்னு. அதெல்லாம் நம்மளுக்கு முக்கியம் இல்லை, நம்மளுக்கு பேர் தானே அந்த இடத்துல முக்கியம். நம்ம மஞ்சு வீட்டில் போகும்போது அந்த பேர் தானே நம்மளுக்கு முக்கியம். நம்ம மாடு இவ்வளோ ப்ரைஸ் வச்சா அவங்களுக்கு பசங்க இருக்காங்க, எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. அதனால தான் வந்து நமக்கு பணம் செலவு பண்ணாலும் பேர் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்னி வரைக்கும் அது பேர் புகழத்துக்கு தான் வாங்கி வச்சுக்கோம். அதே மாதிரி ப்ரைஸ் வச்சா நம்ம வீட்டில் எத்தனை வைப்போம் அப்படின்னு இல்லை, பசங்க எவ்வளோனா ஆஷ் பண்ணுறாலும் பண்ணட்டும், அதுக்கப்புறம் நமக்கெல்லாம் வரட்டும் அப்படி தான் நினைக்கிறது இன்னி வரைக்கும். நம்ம பசங்க எது வேணால் யார் என்ன கேட்டாலும் அவன் பொருள் தான் நினைப்பாங்க. நம்ம பொருள் ஐயோ மாடு ஏன்னா தொன்னோம் அது மாதிரிலாம் எனக்கும் யாரும் கிடையாது, எல்லாம் நம்ம பொருள் அந்த மாதிரி தான் நினச்சி போவாங்க. எல்லா பசங்களும் யார் இருந்தாலும் அப்படி தான் நினைப்பு வருவாங்க.
உங்க வீட்ல வந்து உங்களுக்கு வந்து வெள்ளையா வந்து ரொம்பவே பிடிக்கும் இல்லையா? உங்க வீட்ல வந்து இருக்கவங்களுக்கு வந்து வெள்ளையா வந்து யாருக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும்?
அம்மாவுக்கும் பிடிக்கும், எல்லாம் ஃபேமிலி இருக்க அப்பாவுக்கு, அண்ணா, அப்பா, அம்மா எல்லாருக்குமே பிடிக்கும், அண்ணா எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் ரொம்ப முழுக்க முழுக்க எங்கள் அம்மாவுக்கு தான் ரொம்ப உயிர். மாடு எதுவும் பண்ணக்கூடாது, மாடு வீட்டிலே இருக்க, அது எதுவும் பண்ணாது, ஓடனா கூட பரவாயில்ல வீட்டிலே கட்டி வைங்க, நான் அது என்ன சம்பாதிச்சு நான் எது வேணால் பார்த்துக்கிறேன், நான் எது வேணால் பண்ணுறேன், எங்கள் அம்மா தான் உயிர் அதுக்கு மேலே.
கண்டிப்பா வந்து உங்களுடைய அம்மாவும் வந்து மாட்டு மேல வந்து ரொம்ப தனி பாசம் வச்சிருக்காங்க.
நாங்கள் எங்கன்னா வெளியே போயிட்டா கூட எங்கள் அம்மா தான் வந்து முதல்ல தண்ணி வைப்பாங்க. அதுக்கு என்ன ஃபுட்டு தேவையோ எல்லாத்தையும், உணவு தேவையோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மாடு கட்டி வெக்கில் போட்டு போயிடுவாங்க. அவங்க பாட்டு அது கம்முன்னு இருக்கும். ஆனால் வெளியாள் வேறு யாருன்னா வந்தாங்கன்னா அவங்களையும் ஒரு டைம் தத்தோம் இருந்தாலும் அவங்க கோல் எடுத்துன்னு வந்தாங்கன்னா கொஞ்சம் அடங்கி கம்முன்னு இருப்பார். அதுக்கப்புறம் அது பாட்டு போயிடுவார்.
கண்டிப்பா. எனக்கு மஞ்சு விரட்டை பத்தி ஒரு சில விஷயங்கள் வந்து தெரியாம இருந்தது. போட்டி எப்படி நடக்கும், போட்டிக்கு வந்து எத்தனை நாட்களுக்கு முன்னாடி வந்து பயிற்சி அளிக்கணும் அப்படின்லாம் எனக்கு சந்தேகமா இருந்தது. அதை வந்து தெளிவா நீங்க சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து அந்த குடும்பத்துல ஒரு நபரா தான் பாக்குறீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே சிறப்பான விஷயம். வெள்ளையான்னு சொல்லிட்டு ரொம்பவே அன்போடு அழைச்சிட்டு இருக்கீங்க. உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கும் வந்து ரொம்பவே வெள்ளையாவை பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மாடு ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்குதோ இல்லையோ, ஆனா வந்து இது எங்க வீட்டுல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டு மேலேயும் வந்து அன்பு வந்து காமிச்சிருக்கீங்க. மற்ற காளை மாடுகளையும் வந்து ரொம்பவே சிறப்பாக பராமரிச்சுட்டு இருக்கீங்க. அதுக்குன்னு ஒரு 50,000மோ இல்லைன்னா வந்து ஒரு 40,000மோ இல்லை அதுக்கும் மேலே கூட ஆகும். அந்த செலவெல்லாம் சமாளிச்சுட்டு மஞ்சு விரட்டுக்காக வந்து நீங்கள் பயிற்சி கொடுக்கறது வந்து ரொம்பவே சிறப்பான விஷயம். நீங்கள் வந்து கலந்துக்கிற எல்லா மஞ்சு விரட்டுலையும் வந்து நீங்கள் வெற்றி அடையணும், உங்களுடைய காளை மாடுகள் எல்லாமே வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு மக்கள் தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.
வணக்கம் மேடம்.